அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய rasi மகர rasi. காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் rasi மகர rasi நேயர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா வந்து இந்த மே மாதம் ஏன் குறிப்பிட்டு நம்ம பார்க்குறேன்னா, இந்த மே மாதத்தில் தான் உங்களுக்கு gurupeyarchi நடந்தது. மே 1ஆம் தேதி gurupeyarchi நடந்தது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்க குரு 5ஆம் இடத்துக்கு வந்துட்டார். மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணி அளவில் gurupeyarchi நடந்தது. மேஷத்தில் இருக்க குரு ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். நிறைய கஷ்டத்தை பார்த்தாச்சு. நீங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, அடி மேல் அடி விழுந்துருச்சு. சரிங்களா? சனி உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்திருப்பார். பொதுவாகவே வந்து பாருங்கள், ராசிநாதன் சனி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் அதிபதி சனியாக வருவார். சொந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி கெடுதல் பண்ணாது, நல்லா தான் பண்ணுன்னு ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. மேச ராசியில் முதல் மீன rasi வரைக்கும் அந்த 12 ராசிக்கும் எந்த ஒரு ராசிக்கும் சனி சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நட்பு வீடாக இருந்தாலும் சரி, பகை வீடாக இருந்தாலும் சரி, ஆட்சி உச்ச வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக 12 ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி காலகட்டங்களில், ஜென்ம சனி காலகட்டங்களில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஏன்னா சனி வந்து கர்மக்காரகன், அவரோட அந்த கடமை செஞ்சே தீர்வார். பாவகிரகம், இயற்கை பாவகிரகம். அப்புறம் சோதனை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சனி. அப்போ நிறைய சோதனையை அனுபவிச்சாச்சு நீங்கள். ஆனால் இந்த மாதம் பாருங்கள், இந்த மே மாதம் பாருங்கள், சோதனை இல்லாத காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா இந்த மே மாதம் பாருங்கள், உங்களுக்கு புதனோட பயிற்சி வரப்போகுது, சூரியனோட பயிற்சி உங்களுக்கு நடக்க போகுது, உங்களுக்கு சுக்கிரனோட பயிற்சி நடக்க போகுது, ஆல்ரெடி உங்களுக்கு gurupeyarchi நடந்துருச்சு. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது உங்களுக்கு. இப்போ ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல இருக்க புதன் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். எப்போ வருவார்? மே மாதம் 10ஆம் தேதி வந்துடுவார். சுக்கிரன் வந்து பாருங்கள், மே 19ஆம் தேதி உங்களுக்கு ராசிக்கு 4ல் இருக்க சுக்கிரன் அவர் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். சொந்த வீடு ஆட்சி வீடு, சொந்த வீட்டுக்கு வர போகிறார் சுக்கிரன். இப்போ 5ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போ அந்த குரு சுக்கிரனோட சேர்க்கை இந்த 5ஆம் இடத்து மேலே அந்த 5ஆம் இடத்துல இருக்கும். சூரியன் வந்து 14ஆம் தேதி உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஏன்னா நல்ல ஒரு அமைப்புங்க. இந்த 3 கிரகங்கள் சூரியன், குரு, சுக்கிரன், இந்த 3 கிரகங்கள் 5ஆம் இடத்துக்கு இருக்கிறனால இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக மகர rasi நேயர்களுக்கு இருக்கும். மே 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், நிறைய நல்லது நடக்கும். 10ஆம் தேதியிலேருந்து ஒரு சில பேர்த்துக்கு அறிகுறி தெரியும், நல்லது நடக்கிறதுக்கு சில விஷயங்கள்லாம் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துக்கு வந்து பாருங்கள், புதன் வந்துடுவார். உங்கள் ராசிக்கு அவர் யார்? பாக்கியாதிபதி, யோகாதிபதி. புதன் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம். அவர் வந்து இப்போ ராகோட பிடியில் இருக்கார். செவ்வாயோட பிடியிலையும் ராகோட பிடியிலையும் 3ஆம் இடத்துல நீச்ச நிலையில் இருக்கார். அதிர்ஷ்டத்தை கொடுக்க முடியாமல் இருப்பார். இப்போ இந்த மே மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் 4ஆம் இடத்துக்கு வரனால அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு. வேலை இல்லாமல் இருக்கீங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும்.
சொத்து வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். ஏன்னா 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம், சொத்து சேர்க்கை, இதெல்லாமே இந்த 4ஆம் இடம் தான். இப்போ சொத்து சேர்க்கைக்கு உண்டான அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதிர்ஷ்டம் தேடி வருங்க, பயன்படுத்திக்கிங்க இந்த மாதம். சரிங்களா? சூரியன் வந்து பாருங்கள் 14ஆம் தேதி, இந்த மே மாதம் 14ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் 5ஆம் இடத்துக்கு வர்றார். அவர் 8ஆம் அதிபதி. அவர் யாரோட சேர்றாரு? உங்களுக்கு குருவோடைய சுக்கிரனோடய சேர்றார். அரசாங்க வேலை கிடைக்குங்க அந்த மாதம் பாருங்கள், அரசாங்க வேலைக்கு உண்டான வாய்ப்பு உருவாகும். அந்த சான்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. கவர்மெண்ட் ஜாப் சில பேருக்கெல்லாம் பாருங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது உங்களுக்கு. உங்களுக்கே சில அறிகுறியெல்லாம் தெரியும், நம்மளுக்கு கிடைக்கும், வேலை கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. கிடைக்கும், நல்ல விஷயமா நடக்கும் உங்களுக்கு, கவலையப்படாதீங்க. ஏன்னா இவ்வளோ வருஷமாக எவ்வளோ ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒன்றும் நடந்திருக்காது உங்களுக்கு. இந்த மாதம் அரசாங்க வேலைக்கு உண்டான வாய்ப்பு உருவாகும். இல்லை கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய அந்த சான்ஸ் உங்களுக்கு உருவாக போகுது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து 2 சுபகிரகத்துக்கூட சேர்றதுனால அந்த அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்கம் மூலமாக சில உதவி கிடைக்கும், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் உங்களுக்கு அமையும். ஏன்னா அவர் 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் அவர் சுப இதாக தான் இருக்கார். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் உங்களுக்கு, விபரீத ராஜயோகத்தை கொடுத்துருவார். அதனால் நல்லா இருக்குங்க இந்த மாதம், நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் மே மாதத்தும் பாருங்கள், உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல வந்துடுறாரு. 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடங்கிறது குலதெய்வஸ்தானம். அந்த இடத்துல சுக்கிரனே வர்றார், குரு அங்கேயே இருக்கார், சூரியன் அங்கேயே இருக்கார். இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்புங்க உங்களுக்கு. சரிங்களா? அப்பா மூலமாக சில உதவி கிடைக்கும், தந்தை மூலமாக சில உதவி கிடைக்கும், அரசாங்கம் மூலமாக சில நன்மை நடக்கும் உங்களுக்கு, எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இந்த மே மாதம் பாருங்கள், 19ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், திடீர் அதிர்ஷ்டம், நிறைய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரது உங்களால் பார்க்க முடியும். வேலைக்கு ட்ரை பண்ணிருக்கீங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். இடம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? வேலை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? மாற்றலாம். தொழில் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதம் மாற்றலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்களால் பண்ண முடியுங்க. தடங்களே கிடையாது உங்களுக்கு. அந்த தடங்கள் தாமதமெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சுது. இந்த சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வரனால நல்ல ஒரு வாழ்க்கை, தரமான ஒரு வாழ்க்கை மே மாதத்திலிருந்து மகர ராசி நேயர்கள் நீங்கள் வாழ போகிறீங்க. உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவோணமாக இருந்தாலும் சரி, avittam ஆக இருந்தாலும் சரி, இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. அடித்தளம் நல்லது நடக்கிறதுக்கு சில ஆரம்பம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆரம்ப பகுதி அந்த மே மாதம் உங்களுக்கு இருக்கும். அது 19ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், சுக்கிரனோட மாற்றம் இருக்கிறனால நல்லது நடக்கும் நிறையா. சரிங்களா? ஏப்ரல் மாதம் கூட ஒன்றும் உங்களுக்கு நடந்திருக்காது. உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கூட ஒன்றும் நடந்திருக்காது, அப்படியே இருந்திருக்கும், டல்லாக போயிருந்திருக்கும், வாழ்க்கை முன்னேற்றமே இருந்திருக்காது. பணப்பிரச்சனை தான் உங்களுக்கு அதிகமாக இருந்தது, பொருளாதார பிரச்சனை தான் அதிகமாக இருந்தது, கடன் தொல்லை உங்களுக்கு உச்சக்கட்டமாக ஜாஸ்தியாக இருந்தது, உங்களுக்கு உங்களால் வெளியே வர முடியல, தற்கொலை எண்ணங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருந்தது. அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கம்மியாகும். உங்களுக்கு கடன் கம்மியாகும், கடன் அடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாகும், தற்கொலை எண்ணங்கள் உங்களுக்கு இருக்காது, மைண்ட் அப்படி சேஞ்ச் ஆகும். சரி, வாழ்ந்து தான் பார்ப்போம், ஜெயிச்சு தான் பார்ப்போம், இந்த சமூகத்தில் நம்மளும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வரணும், அடுத்தவங்க முன்னாடி நம்ம சாதிச்சு காமிக்கணும், அடுத்தவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மனநிலை வரும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சு தான் காமிக்க போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாதுங்க. யார் முன்னாடி கேவலப்பட்டீங்களோ, யார் உங்களை அசால்ட்டாக உங்களை நினச்சாங்களோ, யார் உங்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களை வளர விடாமல் தடுத்தாங்களோ, அவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிச்சு காமிக்க போகிறீங்க, அவங்க முன்னாடி நீங்கள் சாதிச்சு காமிக்க போகிறீங்க, நல்லபடியாக வாழ்ந்து காமிக்க போகிறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டம் வந்துருச்சு, நெருங்கிருச்சு, வந்துருச்சுன்னே சொல்லிடலாம். சரிங்களா? உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், நல்லது நடக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக நடக்கும். சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க, நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். அந்த குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, சுக்கிரனோடு சேர்ந்து பார்க்குறாரு, அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ 5ஆம் இடம் நல்லாயிருக்கு, 9ஆம் இடம் நல்லாயிருக்கு. இப்போ ராசிநாதனும் உங்களை விட்டு விலகி நல்லா இருக்கார். அதாவது ராசிநாதன் உங்களை விட்டு, உங்கள் ராசி விட்டு விலகி 2ஆம் இடத்துல இருக்காருங்க. இப்போ ராசி நல்லா இருக்குது, ராசி சுத்தமாக இருக்குது, ராசியில் எந்த கிரகமும் கிடையாது. 5ஆம் அதிபதி நல்லா இருக்கார், 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 9ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துல இருக்கார். 1, 5, 9 இந்த 3 கிரகம், அந்த 3 வீட்டு அதிபதியும் நல்லா இருந்துட்டாலே அதிர்ஷ்டம் தானாக வருதுன்னு அர்த்தம். அதிர்ஷ்டம் தேடி வரும். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்குங்க. இந்த 10ஆம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில பேர்த்துக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். 19ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். 19ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும், வயசுக்கு தகுந்த மாதிரி. சரிங்களா? இப்போ ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறனால எப்படியோ பணத்தை சம்பாதிக்கணும், எப்படியோ நம்ம குடும்பத்தை காப்பாற்றிடணும், எப்படியோ நம்ம போராடியாவது ஜெயிச்சிடணும் ஒரு மனநிலையோடு தான் இருக்க போகிறீங்க இந்த மாதம். அதுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார், உங்களுக்கு உதவி செய்வார், உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்துருவார். உங்களுக்கே மனசில் ஒரு தைரியம் வந்துடும். வாழ்ந்து தான் பார்ப்போமே, வாழ்ந்து தான் பார்ப்போமே, அடுத்தவங்கள சாதிச்சு தான் காமிக்கணும், அடுத்த முறை ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கு முன்னாடி மன அழுத்தம் அதிகமாக இருந்தது. 2020, 21, 22லலாம் உங்களை சுற்றி ஏதோ ஒன்று போட்டு உங்களை அழுத்துற மாதிரி இருக்கும். உடம்பு அப்படியே வெயிட்டாக இருந்திருக்கும், உடம்பு டல்லாக இருந்திருக்கும், உடம்புல அப்படியே கலரே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும், கலரே மாறி போயிருக்கும், உங்களுக்கு அழுத்தமாக இருந்திருக்கும், யாரோ உங்களை போட்டு அழுத்துற மாதிரி இருந்திருக்கும். உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்க, மன உளைச்சல் இருந்தீங்க, மன ரீதியான பாதிப்பில் இருந்தீங்க, வேலையில் சரியான ஒரு நிம்மதி கிடையாது, வேலை செய்கிற இடத்துல, சொந்த தொழிலில் நஷ்டமாக போச்சு. அது எல்லாமே உங்கள் அந்த பழைய வாழ்க்கையில் உங்களை விட்டு விலகி அந்த நிலைமை உங்களை விட்டு மாறி இப்போ புதிய ஒரு வாழ்க்கை இந்த மே மாதத்திலிருந்து மகர ராசி நேயர்கள் வாழ போகிறீங்க. நல்லா இருக்குங்க. 19க்கு அப்புறம் மாற்றம் நடக்கும் பாருங்கள். ஒரு சில பேர்த்துக்கு 10ஆம் தேதிக்கு அப்புறமே நடக்கும். சரிங்களா? அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பாராத வளர்ச்சி, அபார வளர்ச்சி இருக்கும். புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம். அதனால தான் முன்னாடி சொன்னேன், என்ன வேணால் ஆரம்பிங்க. சொந்த தொழில் என்ன தொழில் ஆரம்பித்தாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அதில். சரிங்களா? தோல்வியே கிடையாது. அது உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணுங்கள். என்ன தொழிலில் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதிகமாக சம்பாதிக்க முடியும், எதில் அதிகமாக நீங்கள் ஷைன் பண்ண முடியும், அதெல்லாம் பார்த்துக்குங்க. சரிங்களா? மொத்தத்தில் இந்த மே மாதத்திலிருந்து மகர ராசி நேயர்களுக்கு இருந்து வந்த தடங்கள் தாமதமெல்லாம் உடையக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான் இந்த மே மாதம். சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிரும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு தெளிவான மனநிலையில் இருப்பீங்க. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்திலிருந்து வந்த அந்த போராட்டம் எல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு புதன் வர்றார். 10ஆம் தேதிக்கு அப்புறமே சில மாற்றங்கள் நடக்கும். வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். உங்களுக்கு சொந்த தொழில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு 11ஆம் இடத்தை பார்க்குறார். சரிங்களா? பணத்தை சேஃப்டி பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இந்த மே மாதம். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். என்ன கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குது, நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். கோச்சார பலனுங்கிறது நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். ராசி பலனுங்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்னு இருக்குது, ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். இந்த உடலும் உயிரும் சேர்ந்தால் தான் ஒரு மனுஷங்களால் முழுசாக இயங்க முடியும். சரிங்களா? உடலும் இருந்து உயிர் இருந்தால் மனுஷங்கன்னா ஏன் முழுசாக இயங்க முடியும். அப்போ இந்த உடலும் அதை வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வச்சு உடம்புல உயிர் இல்லைன்னா ஒன்றுமே இருக்காதுங்க. சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, அந்த உடலும் உயிரும் உங்களுக்கு எப்படி இயங்கிட்டு இருக்குது, உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, அது லக்னத்தை வச்சு நம்ம சொல்லுவோம், தசாபுத்தி வச்சு சொல்லுவோம். சரிங்களா? லக்னம்ங்கிறது உயிர், அதான் ராசிங்கிறது உடல்னு சொல்கிறோம். நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, நீங்கள் எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுது, எந்த பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிப்பீங்க, என்ன தொழில் பண்ணால் சாதிச்சு காமிப்பீங்க, எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ தான் லைஃப்பில் நீங்கள் ஜெயிப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கெட்டது நடக்கும்போது எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வருவாங்க, எந்த ராசிக்காரங்க ஒத்து வர மாட்டாங்க, கூட்டு தொழில் பண்ணலாமா வேண்டாமா, திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் எப்போ வரும், புத்திரபாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணம் போகலாமா வேண்டாமா, இல்லை வெளிநாட்டிலே செட்டில் ஆவீங்களா, முதலீடு போடலாமா வேண்டாமா, இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.